கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் செப்பனியா மூன்று பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாக மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. இங்கே செப்பனியா தீர்க்கதரிசி சொல்றாரு, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், நம் நடுவில் இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொல்லி படம் பிடித்து காட்டுறாரு. எப்படிப்பட்டவரா? அவர் வல்லமை உள்ளவர், ஆல்மைட்டி காட், எல்ஷடாய், எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இயற்கை மீது வல்லமை படைத்தவர், வியாதி மீது வல்லமை படைத்தவர், பிசாசின் மீது வல்லமை படைத்தவர், மரணத்தின் மீது வல்லமை படைத்தவர். அவர் வல்லமை உடையவர். இல்லையா? காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதேன்னு சொன்னார், அமைதலாயிற்று. அவ்வளோ வல்லமை இருக்கு ஆண்டவர். லேகியோனாக பிசாசு பிடித்தவன்னு பார்த்து சொல்றாரு, அசுத்தாவியனை விட்டு புறப்பட்டு போ, அசுத்தாவி நீங்கினது. மரித்து போய் நான்கு நாளாயிற்று, நாருமேன்னு சொன்ன லாசருடைய கல்லறையில் நின்று அழைக்கிறார், லாசருவே வெளியே வா. பாருங்க, நம்முடைய ஆண்டவர் பவர்ஃபுல் காட், வல்லமையுள்ளவர். ஆகவே அதை தான் அழகாக செப்பனியா தீர்க்கதரிசி விவரிக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எங்கே ரெண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கிறார், அவர் மத்தியில் நான் வாசமாக இருக்கிறேன்னு சொன்னவர், நம் மத்தியில் இருக்கிறவர் வல்லமை உள்ளவர். அது மாத்திரம் இல்லை, அவர் எப்படிப்பட்டவர்? அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அது மாத்திரம் இல்லை, அவர் ரட்சிப்பார். ஃபஸ்ட்டு வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், ரட்சகர் அவர். அவர் ரட்சகர் இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. திட்டமாக பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கையில் நாலு பன்னிரெண்டில் சொல்கிறார், அவரால் தான் ரட்சி ரட்சிக்கப்படும் பூமி எங்கும் அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளப்படவில்லை. ஆகவே நமக்கு அவர் எப்படிப்பட்ட வல்லமையுள்ளவராக இருக்கிறார், அவர் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, அவர் நம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், நம் பேரில் கம்பீரமாய் களி கூறுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறது மாத்திரமல்ல, அந்த வசன பிரகாரமாய் நம்மை நம் நடுவில் இருக்க அவரை அழைப்போம். நம் நடுவில் இருக்க நாம் அவரை அழைப்போம். நம்ம அருகில் இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். இயேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.